செம்மொழி பூங்கா பணிகளை ஆய்வு செய்த அமைச்சர்கள் கே என் நேரு, முத்துசாமி நகராட்சி மாநகராட்சிகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப விரைவில் தேர்வு நடத்தப்படும் என அமைச்சர் கே என் நேரு பேட்டி. கோவை மத்திய சிறை மைதானத்தில் செம்மொழி பூங்கா பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை அமைச்சர்கள் கே என் நேரு, முத்துசாமி ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வின் போது கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி மற்றும் அரசு அதிகாரிகள் உடன் இருந்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கே என் நேரு, நூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இப்பணிகள் நடைபெற்று வருகிறது. முதலமைச்சர் உத்தரவின் பெயரில் வருகின்ற டிசம்பர் மாதம் பணிகள் முடிவடைந்து திறக்க வேண்டும் என்பதற்காக ஆய்வுகளை மேற்கொண்டோம். நகராட்சி மாநகராட்சிகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு தேர்வு நடத்த உள்ளோம். இதில் எண்பத்தி ஐந்து சதவீத பேருக்கு தேர்வு முறையும் பதினைந்து சதவீத பேருக்கு நேர்காணல் முறையில் ஆட்களை எடுக்க உள்ளோம். விரைவில் பொறியாளர்கள், உதவியாளர்கள் பத்து நாட்களில் எடுக்கப்படும். கோவை மாநகராட்சியில் முன்னூத்தி முப்பது தீர்மானங்கள் நிறைவேற்றுவது செயல்படுத்துவதற்கு தான் தீர்மானங்களை ஆராய்ந்து மக்களுக்கு தேவையானதை முன்னுரிமை கொடுத்து அனைத்தையும் நிறைவேற்றுவோம். கோவை மேயர் குறித்து முதலமைச்சர் சொல்வதை தான் அறிவிப்போம். இது குறித்து மதியம் சொல்வோம் என தெரிவித்தார்.
இதில் வந்து நூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபா ரிவைஸ்ட் எஸ்டிமேட்டில் இந்த பூங்கா நடக்குது. இது ஜெயில் இடத்துல முதல்ல வந்து மாண்பு முதலமைச்சர் வந்து அடிக்கல் நாட்டு போனார். வர டிசம்பருக்குள்ளே இதை முடித்து கொடுக்கணும், திறக்கணும் அப்படிங்கிறத அதை பார்த்துட்டு போகணும். வேறு ஒன்றும் இல்லை.
சார், டிசம்பருக்குள்ளே முடிக்கிற நிலைமையில ஃபுல்லாக காங்கிரீட் கட்டடமாக தான் இருக்குது. இன்னும் பூங்காக்கான ஏற்பாடுகள் எதுவுமே பண்ணாமல் இருக்கு.
அப்போது எல்லாம் முடிக்க டிசம்பர்னால் நாலு மாதம் இருக்குது, பார்த்துருவோம் சார், பார்த்துருவோம்.
சார், அதே மாதிரி உள்ளாட்சி நிர்வாக நகராட்சியில் வந்து மாநகராட்சியிலையும் நகராட்சியிலையும் வந்து காலி பணியிடங்கள் ஜாஸ்தியாக இருக்குது.
ஆ
இதை ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறோமா?
காலி பணியிடங்கள் இப்பொழுது வந்து புதுசாக இன்ஜினியர்ஸ் எடுக்கிறதுக்காக இப்போ ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் எடுக்கிறதுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் பரீட்சை வச்சு எண்பத்தஞ்சி சதவீதம் அந்த பரீட்சைக்கும் பதினஞ்சு எண்பத்தஞ்சு பர்சன்ட் பரீட்சைக்கும் பதினஞ்சு சதவீதம் டைரக்ட் இன்டர்வியூக்குன்னு வச்சு இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஆர்டிஎம்எஸ் பரீட்சை வச்சு எடுக்க போகிறாங்க. அதனால் விரைவில் எல்லாம் ஒரு ஒரு இன்ஜினியர்ஸ் இன்ஜினியர்ஸு மற்ற உதவியாளர்கள் இருக்கிற டிராப்ஸ்மேனு எல்லாமே ஒவ்வொரு ப பகுதி பகுதியாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு வாரம் பத்து நாளில் அதை எடுப்போம், வந்துடும்.
சார், மாநகராட்சி கூட்டம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நடந்தப்போ வெறும் பத்து நிமிஷத்தில் முந்நூற்றி முப்பது தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. இந்த தீர்மானங்களை செயல்படுத்துவீங்களா இல்லை ஏதாவது ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கு?
தீர்மானம் நிறைவேற்றுறதே செயல்படுத்துறதுக்கு தானே சார், நிறுத்துறதுக்கா தீர்மானம்?
இல்லை, பத்து நிமிஷத்தில் முந்நூற்றி முப்பத்தி மூணு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
இல்லை, ஏற்கனவே அது இல்லை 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 அதெல்லாம் நீங்கள் பத்து நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷத்துனாலும் தீர்மானத்தை ஆராய்ந்து மக்களுக்கு தேவையானதை முன்னுரிமை கொடுத்து அனைத்தையும் நிறைவேற்றுவோம்.
அதோட உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குன்னு
அதிலெல்லாம் ஒன்றும் மாற்றம்.
கட்டட வரைபட அனுமதிக்கு வந்து கட்டணங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து?
கட்டடம் இல்லையே நேரடியாக இப்போ சென்னையிலலாம் ரெண்டாயிரத்தி நானூறுக்கான ஆன்லைன்லேயே கொடுக்க சொல்லிட்டாங்க.
ஆன்லைன்ல நாற்பத்தி நாலு ரூபா அந்த கட்டணம் இப்போ வந்து எண்பத்தி எட்டு ரூபாய் அதிகரிச்சிருக்கு.
இல்லை, அது ஒவ்வொரு ஊரும் பதிச்சு அது கேட்டிங்கன்னா ஒரு ஊரில் இப்போ ஆவடி போனீங்கன்னா நூற்றம்பது ரூபா இருந்தது ஆவடி பக்கம்லாம். ஒரே சீராக ஒரு நகரம், எந்த வளர்ந்த நகரம், கிரவுண்ட் ரேட் என்ன இருக்குது, கிரவுண்டு வே ரேட்டை எடுத்து அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வேல்யூ கிரவுண்ட் ரேட்டு கூட இருந்ததுன்னா கொஞ்சம் கூட இருக்கும். ஆக நூறுரூவாய்க்கு.